அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம கொடுத்துருக்கிற வசிய முறை வந்து ஒரு எந்திரம். இது அரபி எந்திரம். இந்த எந்திரத்தை பயன்படுத்தி என்ன பண்ண போகிறோம், இந்த எந்திரத்தினால என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். இந்த எந்திரம் ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு எந்திரம் இது. இந்த எந்திரத்தை பயன்படுத்தக்கூடிய முறைகள் சில இருக்குது. இதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மெயின் பாயிண்ட்டே அதுதான். இது இது பண்ணுறதுனால எனக்கு எப்போ ரிசல்ட் கிடைக்கும், இது எந்த மாதிரியான ரிசல்ட் கிடைக்கும், எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லிடுறேன்னா, கொடுத்துருக்கிற எந்திரம் வந்து சக்தி வாய்ந்த எந்திரம்ங்க இது. இது வந்து தேவை இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம். இந்த எந்திரத்தை வந்து ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் வரல வரையலாம், எந்த டைமில் வேணும்னாலும் வரையலாம், எந்த இடத்துல உட்காந்து வேணும்னாலும் வரையலாம். White colour plain paper Black colour பேனாவால் நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். இதனுடைய பலன், இது வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஒரு சிலருக்கு எங்கே போனாங்கன்னே தெரியாமல் இருப்பாங்க. அவங்க என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தால், பழகிட்டு இருந்தால், திடீர்னு கான்டாக்ட்ஸே இல்லை, ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, எங்கே போனான்னே தெரியல, உள்ளூரில் இருக்கானா வெளியூரில் இருக்கானா வெளிநாடு போயிட்டானா என்ன ஆனான்னே தெரியாமல் இருப்பாங்க. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த ம இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சில பேர் மனைவி விட்டு கணவன் பிரிஞ்சு போயிடுவாங்க, எங்கே போனாங்கன்னே தெரியாமல் முழிச்சுட்டு இருப்பாங்க. எந்த பக்கம் போனார், உள்ளூரில் இருக்காரா வெளியூரில் இருக்காரா, எந்த கான்டாக்ட்ஸும் இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு தவிக்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி நாங்கள் சொல்கிற முறைப்படி நாங்கள் ஃபில் பண்ணி இதை பயன்படுத்தி பிளாக் கலர் மடித்து, எந்திரத்தை மடித்து பிளாக் கலர் நூலால் கட்டி மரத்தில் கட்டி தொங்க விட்டுருங்க. இது காற்றுல ஆட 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 அவங்க எங்கே இருந்தாலும் உங்கள் ஞாபகம் ரொம்ப பயங்கரமாக வந்து உங்களை தொடர்பு கொள்ளலையும் உங்கள்கிட்ட வந்து சேர்றதுலையும் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த எந்திரத்துக்கு இருக்குது. பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கும், ஆனால் இதனுடைய பலன் ரொம்ப அதீதமானது. அதனால் ஒரு தடவை முயற்சி பண்ண பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இதனுடைய ரிசல்ட் இருக்கும். ஒரே நாளில் தனித்தனியாக எந்திரங்கள் வரைஞ்சி ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளே ஒரு கோடு போட்டுருங்க. நீளமான ரெண்டு பாக்ஸ் ஆகிடும். அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது ரைட் ஹேண்ட் சைடு மேலே யாசு, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே யாசு, அதுக்கப்புறம் கீழே ரைட் ஹேண்ட் சைடு கீழே யாசு, அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு யாசு. அப்புறம் மேலே இருக்கிற நம்பர் வந்து லெ ரைட்லேருந்து லெஃப்ட்டில் எழுதுங்க மூணு நான்கு ஆறு நான்கு ஐந்து நான்கு, அதுக்கப்புறம் கீழே மூன்று ஐந்து நான்கு ஆறு மூன்று ஐந்து, இப்படி எழுதுங்க. பேர்கள் மட்டும் போட்டால் போதும். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் ரைட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு போட்டு நாங்கள் சொல்கிற முறைப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மரத்தில் கட்டுங்க, நல்லா காற்றுல ஆடுற மாதிரி கட்டி விட்டு தொங்க விடணும். இது இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் அதுக்கப்புறம் அது கீழே விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே இருந்தாலும் உங்களை தேடி ஓடி வருவாங்க. நிச்சயமாக இது நடக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.